அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar RK. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளும் தாண்டி தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவசரமான செய்திகளை பார்க்க போகிறோங்க. ஒரு வழியாக அந்த பென்சில் புயலோட பரபரப்பு ஓய்ந்திருந்தாலும் நம்மளுக்கு உலக தகவலோட பரபரப்பு வந்து என்றுமே ஓயாது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பென்சில் புயல் எங்கே நடந்தது, நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னா, ஃபஸ்ட்டு விழுப்புரம் நம்ம ஃபஸ்ட்டு பாண்டிச்சேரி, அதுக்கப்புறம் விழுப்புரம், அப்புறம் கடலூர், கடலூருக்கு அப்புறம் திருவண்ணாமலை, திருவண்ணாமலையிலேருந்து அப்படியே ஊத்தங்கரை, அப்புறம் அரூர், அப்படியே அரூர்லேருந்து இந்த பக்கம் ஆல்மோஸ்ட் பொம்படி அந்த சைடு அந்த கிராஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சேலம், சேலத்திலிருந்து அடுத்தடுத்து ஈரோடு, இந்த மாதிரி பெரிய தாக்கத்தை நிகழ்ந்திருக்கிறது. ஆக்சுவலாக நானும் உங்கள் தருமபுரியில் பக்கத்தில் இருக்கிறனால சரி நேட்டிவ் பிளேஸ்க்கு வந்தேன். வந்து நிறைய பகுதிகளெலாம் பார்த்தேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தண்ணி போகுது. எனக்கு 10 வயசு இருக்கும்போது போன தண்ணிங்க அந்த அளவுக்கு நிறைய தண்ணி போச்சு. நல்ல மழை, அருமையான மழை பொழிவே கொடுத்தது. அதாவது இந்த பென்ஷல் புயல் தாங்க ஓரளவுக்கு ஒரு பக்கம் இழப்புகள் அப்படின்னாலும் வந்து இந்த நீரோட்டத்தை, பூமியில் இருக்கக்கூடிய அடிமட்ட நீரோட்டத்தை வந்து நல்லா உயர்த்தி இருக்குதுங்க. நின்று நிதானமாக எல்லா ஏரியாவிலையும் நல்ல மழைப்பொழிவு கொடுத்துருக்கிறது. விழுப்புரத்தெல்லாம் வந்து பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பக்கம் திருவண்ணாமலையிலையும் பார்த்தோன்னா அதை விட பெரிய சேதாரத்தெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது. அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய விவசாய மக்களுக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சி. இப்போ நானே எங்கள் ஊரில் வரும்போதெல்லாம் சொல்கிறாங்க, அது வந்து 30 வருஷம் 35 வருஷத்துக்கு முன்னாடி போன தண்ணி இந்த மாதிரி நான் பார்த்தது, நல்ல மழை பெஞ்சிருக்கு, இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு தண்ணி பிரச்சனை இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பென்ஷல் புயல் நல்ல ஒரு அதை விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. பட் சிட்டிவாசிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் கொஞ்சம் என்ன தண்ணி வெளியேறல வடியில அப்படின்ட்டு மழை வந்தாவே கேமராமேன் கேமராவை தூக்கிட்டு போகிறாங்க, அவங்களும் பேட்டி கொடுக்க தயாராக இருக்காங்க. பட் இங்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, விளைநிலங்களே ஒரு பக்கம் போனால் கூட நான் எங்களுக்கு நல்ல சந்தோஷம் தான், நல்ல மழை தான் அப்படின்னு இங்கே பெரும் மகிழ்ச்சியோடு சொன்ன விஷயத்தையும் நான் பார்க்க முடிந்தது. ஸோ வித்தியாசம் சிட்டி மக்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய கிராமத்து மக்களுக்கான வித்தியாசம். ஐயோ மழை வந்துருச்சே அப்படின்னு புலம்பி உடனே கேமராலாம் போய் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. அவங்க படிக்கட்டெல்லாம் அப்படி ஆங்கிள் ஆங்கிளாக எடுப்பாங்க, தண்ணி இங்கே வந்துருச்சு அங்கே வந்துருச்சு அப்படின்னா. இங்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, ஐயா வரட்டும், இன்னும் மழை நிறையா வரட்டும் அப்படின்னு ஏங்குகின்ற காலம் விவசாய பெருமக்களுக்கும் மற்ற கிராமத்தில் வாழ்கின்ற மக்கள் எல்லா ஏரியாவுக்கும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் அதையும் நல்ல தெளிவாக அந்த மகிழ்ச்சியும் பார்க்க முடிந்தது இந்த மழை பென்ஷல் புயலினுடைய மழையினால். சரி, ஓகே, நம்ம இப்போ உலக நிகழ்வுக்கு போயிடலாம் இல்லையா? குறிப்பாக மொதல் வீடியோவை அதிரடி வீடியோக்குள்ளே போனோம்னா கரெக்டாக இருக்கும். காரணம் என்ன தெரியுங்களா? பார்த்துக்கோங்க நீங்களே. யார்?
அவர் பார்த்தோன்னே உங்களுக்கு யார் என்ன தோணுது? அவர் ஜெர்மனிய சான்சலர் ஓல் சார்ல்ஸ் அவர்கள். ஓகே, ஒரு பெரிய ஒரு சான்சலர், அந்த நாட்டோட சான்சலர். பாருங்கள், பக்கத்தில் ஒரு சின்ன பிஏ கூட அவர் கிடையாது. அவர் சூட்கேஸை அவரே கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வர்றாரு. அது அலுமினிய சூட்கேஸ். நம்ம பாட்டி காட்டு காலத்தில் தான் அப்போ தான் அந்த இரும்பு சூட்கேஸு இரும்பு பொட்டியும் தூக்கிட்டு கட கடன்னு விறு விறுன்னு தலைமையில வச்சுட்டு நடப்பாங்க. அந்த அளவுக்கு தலைவர் வந்து அலுமினிய சூட்கேஸோட வந்து இறங்குறாரு. அலுமினிய சூட்கேஸில் என்ன இருக்கும் அப்படி? யாருக்கிட்டுமே கொடுக்க மாட்டோம். ஒரு வேளை இங்கேயே ஸ்டே பண்ணிக்க போகிறாரா? உள்ளே வந்து ட்ரெஸ் எல்லாம் இருக்குமா? இல்லை வேறு ஏதாவது பணத்தோடு வந்திருப்பாரா? பணமாக இருந்தால் கூட ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்களா? ஒரே பரபரப்பாக இருக்குங்க. இருந்தாலும் அந்த நியாயம் பிடித்திருக்குங்க. ஒரு அதிபராக அதிபர்ன ரேஞ்சுக்கு தான் கிட்டத்தட்ட சான்சலர்ன்றது வந்து அந்த ரேஞ்சு தான். பாருங்களேன், யாருக்கிட்டையும் கொடுக்காம அவரே சூட்கேஸை கொண்டு போகிறாருன்னா நம்பகத்தன்மையா இல்லை தன் வேலையை தானே செஞ்சுக்கணும் அப்படின்றது இல்லையா, இல்லை என்ன அப்படி இருக்கும் அப்படின்றத எனக்கு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, இரண்டாவது வீடியோ பதிவு. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் சிரியாவுடைய டமாஸ்கஸ்க்கு போயிருந்தார். இதை முதல் முறையாக நான் பார்க்குறேன். இந்த மாதிரி டமாஸ்கஸில் போயிட்டு அரசு முறை பயணமாக போகிறாரு. அங்கே ஆசாத் அவர்களை சந்தித்து பேசுகிறதா சொல்லப்படுகிறது. அது இல்லாமல் இறங்கி அந்த பேட்டியெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கூட, அதாவது சந்திப்பெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கூட ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. எதிரிகளுக்கு அவர்களோட மொழியில் பாஷையில் பதிலடி கொடுக்கணும்னு ஆசாத் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் சிரியா வந்து தயாராக இருக்காங்க பதிலடி கொடுக்கறதுல. அவங்களே போதும், இருந்தாலும் நாங்கள் ஃபுல் பிளெஜடாக முழுமையாக நாங்கள் சிரியாவுக்கு ஆதரவு கொடுக்குறோம், அதில் எந்த மாற்று கருத்து மேலே எங்கள் வீரர்கள் தயாராக இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. எங்கேயோ இடிக்குதுங்க. ஏன் போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்றாரு? ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் அரசு முறை பயணமாக இருக்கிறது போயிட்டு ஒரு ஹோட்டலில் உட்காந்து முள்ளில் சாப்பிட்ருக்கிறாரு. அந்த வீடியோ பதிவு பெரிய அளவுக்கு வயலாக இருந்தது. மக்களோட மக்களாக உட்காந்து சாப்பிட்ருக்கிறார் அப்படின்ற ஒரு பதிவு. சரி, அங்கேருந்து முடிச்சுட்டு மனுஷன் நேராக துருக்கிக்கு போகிறார். துருக்கி கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். என்ன துருக்கி இதெல்லாம் சொல்லுங்கள், ஏன் என்ன இதெல்லாம்? உங்களை நான் இப்படியா நம்ம நட்பு நாடுகளாக இருந்தோம், நீங்கள் இஸ்லாம் நாடுகளுக்கே துரோகம் பண்ணுறீங்களே அப்படின்னு நேரடியாக போய் ஒரு கேள்வியை ஒன்று கேட்டுட்டு வந்துடுற விடுங்கோ அப்படின்னு அங்கேருந்து கிளம்பி இருக்கிறார். சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான பதிவு என்ன, ஹவுதிகள். ஹவுதிகள் வந்து ஒரு பெரிய கிளைம், ஒரு பிக் பிக் கிளைம். மறுபடியும் வந்து அமெரிக்காவுடைய போர் கப்பல் மீது நாங்கள் துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டுற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தடவை 3 கப்பல் சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக 16 பேலிஸ்டிக் அண்ட் க்ரூஸ் மிசைல்ஸ், அது இல்லாமல் ட்ரோன் தனியாக சும்மா சலிக்க சலிக்க அடித்தோம், ஆனால் சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்தெந்த பகுதின்னு சொல்லிடுறேன் பாருங்க. முத பகுதி என்னன்னா அந்த சரட்டோஹா அப்படின்ற ஒரு பகுதி, டிஜிபோட்டி பக்கத்தில் ஒரு 10.9 நாட்டிங்கல் மைலில் 1 டிசம்பர் 16:15க்கு ஓவர் டைம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இன்னொன்று லிபர்ட்டி கிரேஸ்ன்னு சொல்லிட்டு யூஎஸ்னுடைய கப்பல் லியாமன் பக்கத்தில் அங்கே அரேபியன் சீக்கு மேலே இருக்கு பாருங்கள் அங்கே. ஸோ இதுவும் பார்த்தோன்னா 9.6 நாட்டிங்களுக்கு முன்னாடி, அதாவது 4 மணி நேரத்துக்கு முன்னாடி தாக்குதல் இது அவங்க சொன்ன தகவலோட. இதுக்கப்புறம் இன்னொன்று பண்ணால் ஸ்டெனா இம்ப்ளிகபிள், இது 11.7 நாட்டிங்கல் மைலில் 10 ஹவர்ஸுக்கு முன்னாடி. இந்த 3 கப்பலும் வெவ்வேறு இடத்துல இருக்கிறது. வெவ்வேறு இடத்துல இருந்தாலும் நாங்கள் விடலை, முடிச்சிட்டோம், துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அமெரிக்காவுடைய டிஸ்ட்ராயர் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக யூஎஸ்எஸ்னுடைய ஸ்டாக்டேலா அந்த கப்பலினுடைய நிர்வாகம் முழுமையாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அவங்க நவம்பர் 30 டிசம்பர் 1ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் அவங்க தாக்கல் நடத்தப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் முறியடிக்கப்படுகிறது. ஆன்டிஷிப் க்ரூஸ் மிசைல் AMCM இருக்கட்டும், இல்லை மற்ற மிசைல்ஸாக இருக்கட்டும், எல்லா மிசைல்ஸும் குறிப்பாக ஆன்டிஷிப் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் ASBM இது எல்லாத்தையும் கொண்டு தாக்கல் முயற்சி பண்ணாங்க. எல்லாத்தையும் முடிச்சு பொடி பொடியாக சாம்பல் ஆக்கிட்டோம். இதுதான் அவங்களோட கதி. இதுக்கான பதிலடிகள் கூடிய விரைவில் இருக்கிறது. இதுக்கப்புறம்லாம் நாங்கள் சும்மாலாம் இருக்க மாட்டோம், எங்கள் பதிலடிகளை கொடுக்க போகிறோம். நாங்கள் ஏற்கனவே அமெரிக்காவுடைய போர் கப்பலான ஆபிரகாம் போர் கப்பல் மீது தாக்கல் நடத்தப்பட்டதுக்கு அதுக்கப்புறம் கப்பல் அங்கிருந்து கிளம்பியே போயிடுச்சு. போதும் சாமி, நம்மளுக்கு இந்த ஏரியா வேண்டாம் அப்படின்னு கிளம்பி போயிட்டாங்க. மறுபடியும் பாதுகாப்பு கொடுக்கின்ற கப்பல்கள், ரோந்து பணியில் ஈடுபடுகின்ற கப்பல் மீதும் அடுத்தடுத்த தாக்குதல். நேற்று தான் எமினி ஹவுதிகள் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலியமா நாங்கள் தாக்கல் நடத்தியிருந்தோம் ரஷ்யா சிரியா இஸ்ரேலுக்குள்ளார அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் இந்த ஒரு கிளைம். ஸோ இந்த தடவை I think ஹெஸ்போல்லாவுக்கு அப்புறம் எமினி ஹவுதிகள் வந்து தயார் நிலையில் இருக்காங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. காரணம் என்னவென்றால், இஸ்ரேல் தொடர்ந்து அமைதி உடன்படிக்கையில் ஈடுபட்டிருந்தா கூட சிறு சிறு தாக்குதல்களை நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். நேற்று கூட ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பாக சதன் லெபனானில் ஒரு சர்ச்சுக்கு பக்கத்தில் ஒரு அண்டர் கிரவுண்ட் இருக்குது. அந்த அண்டர் கிரவுண்டில் போனால் ஆயுத குவியல்களாக இருக்கிறது. இதெல்லாம் நாங்கள் அடுத்தடுத்த தேடுதல் வேட்டையில் கிடைத்திருக்கிறது. இதனால நாங்கள் அந்த ஏரியா பகுதியை நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறோம். அதனால மேற்கொண்டு ஒரு மூவ்மெண்ட் இருந்தது அப்படின்னா மேலும் நாங்கள் கண்டுபிடிச்சி தாக்கல் நடத்துவோம். நாங்கள் சீஸ்பயர் அக்ரிமெண்ட் என்பது அவங்க ஆயுத ஷிப்மெண்ட் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான்றதை சொல்லியிருக்கிறோம். அதனால் நாங்கள்லாம் அந்த தாக்குதலாக பயப்பட மாட்டோம், அதனால் நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து. அதனால் இஸ்ரேல் தாக்கல் நடத்திட்டு தாங்க இருக்காங்க. எங்கே சதன் லெபனானுக்குள்ளார தாக்கல் நடத்திட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஹெஸ்போல்லா தரப்புல இருந்து பதில் அறிக்கைகள் எதுவும் வரல. தொடர்ந்து முன்னேறி கொண்டு தான் இருக்கிறது. சீஸ்பயர் அக்ரிமெண்ட்டை பயன்படுத்தி முன்னேறிட்டு இருக்காங்க அப்படின்றது அந்த இடத்துல தெளிவாக தெரியுது. இனி ஹெஸ்போல்லா என்ன சொல்ல போறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உக்ரைன் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, நேற்று ரஷ்யா நடத்தப்பட்ட தாக்குதலில் குறிப்பாக ட்ரினோபுல் அப்படின்ற ஒரு பகுதியில் அடுக்குமாடு குடியிருப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதுன்றாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக 2 நாட்கள், அதாவது நவம்பர் 30 டிசம்பர் 1ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் எல்லை பகுதிகளையும் தாண்டி கியூ பகுதியை தொடர்ந்து குறிவைக்கப்பட்டிருக்கிறது ரஷ்யாவால். அது இல்லாமல் அடுத்தடுத்த பகுதிகள் அங்கங்கே தாக்குதல், இங்கிங்க தாக்குதல், அங்கங்கே தாக்குதல், எல்லா தாக்குதலும் வந்து பெரிய அளவுக்கு நிகழ்த்தி கொண்டே தான் இருக்கிறது. ரஷ்யா வந்து இப்பெல்லாம் கேப்பே விட கிடையாது.
கடந்த ஒரு வார காலமாக எப்போ இன்னைக்கு ஒரு 50-100 அனுப்பியிருப்பான் அந்த பக்கம் அப்படின்னா போதும், அந்த மாதிரியான தாக்குதல்கள் தொடர்ந்து ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ரஷ்யா தனது பட்ஜெட்டில் இராணுவத்திற்காக இதுக்கு முன்னாடி அதிகபட்சமாக 28.3% தான் தனது ஜிடிபியிலேருந்து ஒதுக்குனாங்க. பட் இந்த தடவை நகை நகை 32.5% அளவுக்கு ஒதுக்குங்க, துவம்சம் பண்ணி தூளாக்குங்கன்னு சொல்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் அலோகேஷன். அப்போ இனி அடுத்தடுத்த யுத்தங்கள் என்ன நடக்க போகிறது அப்படின்றது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, இங்கே பாருங்க, பிடிக்கப்பட்ட பகுதியை நான் நேட்டோ நாடுகளை கூட எழுதி கொடுத்துருவேன், போலந்து கூட எழுதி கொடுத்துருவேன், இவனை ஏன் நீங்கள் பார்க்குறீங்கல்ல உங்களுக்கு கூட எழுதி கொடுத்துருவேன். ஐ மீன் எனக்காக இருக்கட்டும் உங்களுக்காக இருக்கட்டும், போய் நீங்கள் கூட போயிட்டீங்கன்னா உங்களுக்கு கூட எழுதி கொடுத்தாலும் கொடுத்துருவார். ஆனால் ரஷ்யாவுக்கு முன்னே கொடுக்கவே மாட்டேன், அந்த டெரிட்டரியை விட்டே கொடுக்க மாட்டேன், எந்த காலத்துலேயும் அது கொடுக்காம பேச்சுவார்த்தையே கிடையாதுன்ட்டாங்க. வாங்கிக்கோங்க, வந்து எழுதி வாங்கிக்கோங்க, வாங்க அமெரிக்கா ஓட்டமாக கொடுக்குறேன், நீங்கள் கூட உங்கள் தாத்தா கூட கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கூட கொடுக்க தயாருன்றாங்க. அந்த அளவுக்கு இளைய மனம் படைத்தவர். ஆனால் ரஷ்யா என்றால் கிடையவே கிடையாது என்று ரொம்ப தீர்க்கமான மனம் படைத்தவராக இருக்கிறார். இது ஜெலன்ஸ்கியோட முடிவு. சரி, நம்ம இப்போ சிரியாவுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய முன்னாள் கமாண்டர் சிரியாவுக்குன்னு ஒதுக்கப்பட்ட கமாண்டரை வந்து தூக்கிட்டாங்க. புதுசாக இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, சும்மா ஜம் ஜம்னு ஃபோட்டோ போட்டிருக்கிறதுல இவர் தான் வந்து அலெக்சாண்டர் சைக்கோ. அலெக்சாண்டர் சைக்கோ தான் வந்து இப்போ புதிய அப்பாயின்மெண்ட் கமாண்டராக வந்து நியமிச்சிருக்கிறாங்க. ஒன்றும் சரியில்லைப்பா, முன்ன வந்து ஆள் தூங்கிட்டே இருந்துட்டாரு கொரட்டை விட்டு. இந்த அளவுக்கு ஆப்போசிஷன் ஃபோர்ஸஸ், துருக்கி பேக்டு ஃபோர்ஸஸ் முன்னேறி இருக்காங்கன்னா எங்கேயோ நீங்கள் கோட்டை விட்டுட்டீங்க. ஏன்னா சிரியானுடைய இராணுவம் இழந்ததை விட இந்த இடத்துல ரஷ்யா நிறைய இழந்திருக்கிறது. ரஷ்யானுடைய ஆயுத இருக்கக்கூடிய பகுதிகள், ரஷ்யாவுடைய ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய பகுதிகளை முழுமையாக எடுத்துக்கிட்டாங்க. ஈரான் வைக்கின்ற பகுதிகள் அலிபோ பக்கத்துல எடுத்துட்டாங்க. அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் இந்த ரெண்டு வரைபடத்தை பார்த்துருங்களேன். ஒன்று வந்து அலிப்போவை கிராஸ் பண்ணி அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் இருக்காங்க. நேற்று தான் முதல் முறையாக சிரியானுடைய ஆர்மி நாங்கள் ரிப்ளை அட்டன் பண்ணிட்டோம். ரிப்ளை தாக்குதலில் இப்போதைக்கு எங்களால் வந்து டெல் ரிஃபால் என்ற பகுதியில் எங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம். அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேக்கட் ஃபோர்ஸை வந்து நாங்கள் கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் இந்த பக்கம் தாக்குதல்கள் இருக்கா அப்படின்னா இருக்குது. அதே போல் கீழே இருக்கக்கூடிய பகுதி ஹாமா பகுதி இருக்கு இல்லையா, அதை நோக்கி இப்போ கட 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 கடன்னு முன்னேறி வராங்க. பாதி ஹாமா பகுதியை வந்து இப்போ சிரியாவுடைய இராணுவம் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வராங்க. நம்ம நோட் பண்ணலாம், அந்த பக்கம் வந்து HTS யார், ஈரான் பேக்டு ஃபோர்ஸஸ். இந்த பக்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்று ஈரானும் இன்னொரு ஒரு அடுத்த அதிகாரி வந்து நியமிச்சிட்டார். தலைவா நீங்கள் போங்க, நீங்கள் போனாதான் அந்த இழந்த பகுதிகளை மீட்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் தான். இவர் யார் அப்படின்னா, இவர் தான் ரெவல்யூட்டரி கார்டோட கமாண்டர் ஜாவேத் கஃபாரி அவர்கள். அந்த கஃபாரி அவர்கள் 2016 இதே மாதிரி அல் கொய்தாவுக்கு எதிராக அலிபோ வந்து லிபரலேட் பண்ணி பெரிய அளவுக்கு சாதனை புரிந்தவர். 2016ல இருந்து இப்போ ஏஜானா கூட பரவாயில்ல, மனுஷன் தெம்பா தான் இருக்கிறாரு அப்படின்னு மறுபடியும் அவரை அதே பகுதிக்கு நியமிச்சிருக்கிறாங்க. அப்ப இரண்டு அடுத்தடுத்த தலைவர்கள் மாத்துறாங்க அப்படின்னாங்கன்னா அவங்கள விட இவங்களுக்கு தான் இழப்பு, ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் தான் இழப்பு. அதை தாண்டி நேற்று இஸ்ரேலினுடைய இராணுவம், இஸ்ரேலும் வந்து பாருங்க என்ன, சிரியாவுடைய இராணுவம் பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்தி முன்னேறி இருக்காங்க. ஈராக்கினுடைய ஃபோர்ஸஸ் உள்ள வராங்க, ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா ஃபோர்ஸஸ் உள்ள வராங்க. இன்னொன்று வந்து ஈராக்கில் இருக்கக்கூடிய இன்னொரு ரெண்டு ஃபோர்ஸஸ் சொல்றாங்க, அவங்களுமே உள்ள வராங்க. இப்போ யாருக்கு தெரியுமா ஆதரவு அதிகம்? சிரியானுடைய இராணுவத்துக்கு தாங்க ஆதரவு அதிகம். ஈரான், ரஷ்யா, ஈராக்கினுடைய ஃபோர்ஸஸ், அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மொத்த படைகள். இப்போ இவ்வளோ ஃபோர்ஸஸ் வருது. ஆனால் துருக்கியோடைய பேக்கடு ஃபோர்ஸஸும் அமெரிக்காவுடைய பேக்கடு ஃபோர்ஸஸான குர்தீஸுக்கும் என்னாச்சுன்னா சண்டை வந்துடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கும் போது சிரியானுடைய இராணுவம் போயிட்டு அழகா குர்தீஸனுடைய இராணுவத்தை தூக்கிட்டாங்க. இப்போ என்ன சொல்ல வராங்க? அதனால துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸ்னா, நண்பா குர்தீஸ் நண்பா, ஏன் நீங்க எங்க வழியில குறுக்கில் வரீங்க? நாங்கள் உங்களை தாக்கல் நடத்துறோன்னு எண்ணமே கிடையாது. ரெண்டு பேரோட ஒரே இலக்கு ஆசாத் ரீஜனை முறியடிக்க வேணும்னு தான். வா கை கோர்ப்போம், எங்கள் எதிரி லிஸ்ட்ல நீங்க ஏன் வந்து சேர்றீங்க, நம்ம எதனால அப்புறம் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு நேற்று ஒரு அறிக்கை வந்து கொடுத்துட்டாங்க. என்ன பாருங்க, முக்கோணமா 3 பேரும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா இதுல என்ன அர்த்தம்? ஏதாவது ஒன்று பேசி தீர்த்துக்கிட்டு யாராவது ஒருத்தர் பக்கம் சேர்ந்தா தான் நாங்கள் கரெக்டாக இருக்கும். அதனால இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, துருக்கி பேக்கடு ஃபோர்ஸும் அந்த பக்கம் குர்தீஸும் ஒன்றா இணையலாம் வா, இதுக்கப்புறம் அடிச்சு நொறுக்கலாமா அப்படின்னு ஒரு கடிதத்தை வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. நேற்று ரஷ்யா இடிலி பகுதியில், அலிப்போ பகுதியில், குறிப்பாக மக்கள் நடமாற்றமும் இருக்கக்கூடிய பகுதியில் கூட தாக்கல் நடத்தப்பட்டதாக நிறைய வீடியோ பதிவுகள் வந்திருக்கிறது. இவங்களும் பதில் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அங்க கடுமையான யுத்தக்களம் என்று சென்று கொண்டிருக்கிறது. ஸோ சிரியா மறுபடியும் பேக் டு நார்மல் லைஃப் வரணும் ரொம்ப நாள். இதில் ரஷ்யா தனக்கு எதுக்கு வம்புன்னு ஒதுங்கி நிற்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த சிரியா பிரச்சனைக்கு மட்டும். சிரியா பிரச்சனையை யாராலையும் தீர்க்க முடியாது. அதெல்லாம் வந்து 200 வருஷம் போகணும். ஒரு குழு ரெண்டு குழுன்னா பரவாயில்லைங்க, ஒரு 25-30 குழு இருக்குது நாட்டுக்குள்ளார. அந்த 25-30 குழுக்குள்ளார அங்கங்கே இராணுவ பேச வச்சுக்கிட்டு அவங்கவுங்க தாக்கல் நடத்தி இல்லை எங்கே போய் தீர்வு கொடுத்து எங்கே பிரச்சனையை தீர்க்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு, அமெரிக்காவுடைய இராணுவம் இன்னைக்கு சொல்லிட்டாங்க, குறிப்பாக சிரியானுடைய இராணுவம் இங்கே குர்தீஸ் தாக்கல் நடத்துறது இல்லாமல் எங்கள் நிலைகள் பக்கம் வர்ற மாதிரி இருக்குன்ட்டு நாங்கள் அவங்களுக்கு ஆதரவாக தாக்கல் நடத்த போகிறோம். ஒரு 2-3 தாக்கல் அந்த பக்கம் டமால் டமால் 2-3 அமிச்சாங்க போல. கடைசியில் எப்படி போகுது பாருங்க. அங்கே ரஷ்யா உக்ரைனில் பெரிய உத்தமாக மாறுமானா அங்கே இல்லை. இங்கே இஸ்ரேல் இந்த பக்கம் காசா இந்த இஷ்யூவில் லெபனான்ல ஏதாவது மாறுமான மாறல. கடைசியில் பாருங்க சிரியாவில் வந்து முட்டிக்கும் போது அமெரிக்கா உள்ள தாக்கல் நடத்துகிறாங்க, ரஷ்யா ஒரு பக்கம், ஈரான் ஒரு பக்கம், ஈராக் ஒரு பக்கம். இங்கே தான் ரொம்ப முற்றல் மோதல் அதிகமாக இருக்கிறது. அதனால் அந்த விஷயங்கள் நம்ம மாலை பதிவில் இன்னும் கொஞ்சம் நம்ம ரொம்ப டீப்பாக டெப்த்தாக நம்ம விளக்கலாம். பட் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் சிரியானுடைய இராணுவம் களத்தில் நுழைஞ்சிட்டோம், முட்டிக்க போகிறாங்க அதையே, இனி எதிரிகள் ஓட போகிறாங்க, எதிரிகளுக்கான இடம் இங்கே கிடையாதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அவங்களும் நாங்களும் நுழையிறோம், எதிரிகளுக்கான இடம் கிடையாது, இனி எதிரிகள் ஓட போகிறாங்கன்றாங்க. ரெண்டு பேருமே எதிரிகள் தான்றாங்க. ரெண்டு பேருமே தாக்கல் நடத்தும் போது ஒன்றே தான் சொல்கிறாங்க, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் சொல்கிறாங்க. சரி, ஏதோ ஒன்று ஒரு தீர்வுகளுக்கு சீக்கிரம் வாங்க, அப்போ தான் அடுத்த பிரச்சனைக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியும் நம்ம. சரி, ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் இரண்டு விஷயம். ஒன்று வந்து பிலிப்பைன்ஸுடைய மார்க்கோஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யாவுடைய சப்மரைன்ஸ் வந்து எங்கள் பகுதிக்குள்ளே ரொம்ப வேலைத்தனம் ரொம்ப அதிகமாக காட்டுறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை, அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெரி வர்சனிங் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க தென்சீன கடல் பகுதியில். அதே போல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிலிப்பைன்ஸ் நம்ம ஜப்பான் வந்து பிலிப்பைன்ஸ் கிட்டேயும் இந்தோனேசியா கிட்டேயும் பெரிய அளவுக்கு நாங்கள் டெக்னிக்கலாக ஷேர் பண்ணுறோம். உங்களோட எல்லை பகுதியில் மீதி வேறு ஏதாவது சட்டவிரோதமான கடத்தல்கள் இருந்தது அப்படின்னா உங்கள் ரேடார் சிஸ்டத்தோடு இணைந்து நாங்கள் உதவி பண்ணுறோம்னா, அடிஷனலாக பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கும் பெரிய அளவுக்கான நிதிகளை ஒதுக்கி 33 பில்லியன் அளவுக்கான அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. இனி ஜப்பான் வந்து இந்த நாடுகள், குறிப்பாக பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா, பங்களாதேஷ், அப்புறம் மலேசியா, இந்த நாடுகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு நான் உதவி போகிறேன்னு சொல்கிறாங்க. சரி, ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் தாங்க ரொம்ப ஒரு மாதிரி இருக்குங்க. என்னங்க உலகம் இது, ரொம்ப வருத்தமாகவும் இருக்குங்க. கினியாவில் என்ன பண்ணியிருக்காங்க, ஆப்பிரிக்க நாடான கினியாவில் ஒரு ஃபுட்பால் மேட்சுங்க. மக்கள் வெறித்தனமாக கலந்துக்கிறாங்க. அம்பையர் கொஞ்சம் ஏதோ ஏடா குணமாக கோல் இருக்கிறது இல்லைன்னு மாதிரி ஏதோ கொடுத்துட்டு பாரு போல். அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, ஃபுல்லாக இருக்கிற ஃபேன்ஸ் வந்து லைட்டாக மோத ஆரம்பித்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி அந்த பக்கம் இந்த பக்கமும் அடிச்சுக்கிட்டாங்க, ரொம்ப கடுமையாக அடிச்சுக்கிட்டாங்க. அப்ராக்சிமேட்டாக உங்ககிட்ட கேட்குறேன் நான், இந்த நிகழ்வுனால என்ன நிகழ்ந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வு அந்த இடத்துல நடந்திருக்குங்க. ஒரு ஃபுட்பால் மேட்ச்சு, ஒரு கோல் வந்து மாற்றி ரெஃப்ரி வந்து இல்லைங்க அப்படின்னு எதுவும் தப்பாக கொடுத்துட்டாரு. வெகுண்டெழுந்த மக்கள் அடிச்சு ரெண்டு பக்கமும் ஓடுறாங்க மக்கள், இந்த பக்கம் ஓடுறாங்க, அந்த பக்கம் ஓடுறாங்க. கடைசியில் என்ன தெரியுங்களா, ஏதாவது நினச்சிருப்பீங்களா? 100 பேர் இறந்து போயிட்டாங்க. எவ்வளோ? ஒரு கோல் தப்பாக கொடுத்ததுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் மோதிக்கிட்டதில் 100 பேர் இறந்து போயிட்டாங்கன்னா நம்ம எந்த உலகத்தில் இருக்குங்க? இயற்கை பேரிடரில் இழக்காத உயிர்கள், வேறு எங்கெங்கேயோ இழக்காத உயிர்கள், கடும் போரிலும் இழக்காத உயிர்கள், கேவலம் ஒரு கோல் விழவில்லை என்ற ஒரு போராட்டத்திற்காக எத்தனை உயிர்கள். அதுதான் கொஞ்சம் மனது வலிக்கிறது. வாங்க நம்ம இதே பதிவை முடிச்சுக்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.